படம் சூப்பரா இருக்குதுங்க, என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? எதுக்குன்னா அவர் வந்து நான் சொல்ல ரெண்டு மூணு வருஷத்துக்கு தான் ஒரு படம் வருது. ஒரு படம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவர் பிஸியா இருக்கிறாரு. இந்த வந்த ஒரு படம் கூட என்ஜாய் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்குது. நான் வந்து எப்போ வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஷோ தான் போவேன் கண்டிப்பா. பிரபாஸ் ஆடியன்ஸா நான். சயின்ஸ் பிளஸ் ஹாரர், ஓகேவா? அவங்களோட பாட்டியை காப்பாத்து தான் வருவாங்க. அதுக்கப்புறம் மெயின் கான்செப்டும் நல்லா இருந்தது. சயின்ஸ் பிக்கா காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஹாரர் பிளஸ் காமெடியா சூப்பரா காமிச்சாங்க. போர் அடிக்கலைங்க. போர் அடிச்சிருந்தா எப்போ வெளியே வந்திருப்பாங்களே. யாருமே இல்லை, அப்படியே உட்காந்துருக்காங்க. கடைசி வரைக்கும் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஃபேமிலியோட வாங்க, வந்து வந்து என்ஜாய் பண்ணுங்க, பார்க்கலாம் ஈஸியா. ஹீரோயின் செம்ம ஒர்க் அவுட் பண்ணாங்களே, அதெல்லாம் சூப்பரா இருந்து ஹீரோயின் வச்சு நல்லா செஞ்சிருக்காங்க. ஓகேவா? மெயின் அந்த மாதிரி கட் அவுட்டுக்கு வந்து இன்னொரு மூணு பேர் நாலு பேர் கூட வைக்கலாம். அவர் வந்து ஜாலியான டைப், யாரும் எல்லாரும் கூட. ஆனா எங்கால ஒரு அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கும். அதுதான்.
கிளாமரஸே ஓட்டிட்டாங்க ஃபுல்லா.
படம் செம்மையா இருந்துச்சுண்ணா. நீங்கள் ஒரு ரெண்டு வாட்டி பார்க்கலாம் மேக்ஸிமம். ஆனால் பார்த்த அளவுக்கு நீங்கள் ஜாலியாக இருக்கும். என்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா தேட்டர் கத்து தேட்டர் ஃபுல்லாக கத்திட்டு இருந்தாங்க. பிரபாஸ் பற்றி தெரியும் உங்களுக்கு, கத்து எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ், அதெல்லாம் கண்டிப்பாக சொல்ல தேவையில்ல. செம்மையா இருந்துச்சு என்ட்ரிலாம், டான்ஸு, பர்ஃபார்மன்ஸு, அதெல்லாம். த்ரில்லர் ஜேர்னல் தான் இது ஃபுல்லாக. எப்பவும் போல தான் அந்த ஹியூமன் பிரெயின் எவ்வளோ எவ்வளோ லாஸ்ட் ஜாஸ்தியாக போய் அவங்க கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு க்ரோ பண்ண முடியும்ல, அதை வச்சு அவங்க சம்திங் ஏதோ சயின்ஸ் சயின்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு அது புரியல. படம் நல்லா இருந்துச்சு. ஆனால்
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. இது மெசேஜ் எல்லாம் இல்ல, இது கம்ப்ளீட்லி ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக எடுத்த படம். மெசேஜ் எல்லாம் கிடையாது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைய இருக்கு, அது நல்லா இருக்கு. இது வந்து ரொம்ப த்ரில்லர்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காமெடி இருக்கு. இது ஹாரர்னு கொஞ்சம், ஆனா நமக்கு பயப்படுற மாதிரிலாம் இருக்காது. பட் ஓவராலா சும்மா பார்க்கும் போது நல்லா இருந்துச்சு, சூப்பரா. தமிழ் ஆடியன்ஸ்க்கு இது அந்த அளவுக்கு செட் ஆகாது. அவங்க நம்ம ஆடியன்ஸ் வேற வேற மூவி பார்த்து பழகியாச்சு. அவங்க தெலுங்கு ஆடியன்ஸ் அண்ட் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் இது கண்டிப்பா.
படத்துல வந்து சொல்ல வந்தது முக்கியம் இல்லை, அவர் கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஃபன்னாக நடிக்கிறதுக்கு ரொம்ப நாளுக்கு நடிக்கிறார். மூணு ஹீரோயினை நான் எதிர்பார்க்கல, அவங்கள யூஸ் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். மூணு ஹீரோயினை வச்சிருக்காங்க, நான் யூஸ் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். கூஸ் பம்ப்ஸ்னா அந்த முதல்ல ஃபைட் தான். கிளைமேக்ஸ் கொடுத்துருக்காங்க, செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது செகண்ட் பார்ட்டுக்கான லீடான்னு புரியல. அடுத்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, இந்த மாதிரி வரும் ஒரு கெஸ்ஸிங் பண்ண முடியல செகண்ட் பார்ட். இல்லைன்னு சஞ்சய் தத்தை வச்சிருக்காங்க, அவர் தான் வில்லன்னு நினைக்கிறேன். எனக்கு ஓகே ப்ரோ, பிரபாஸ் ஆக்டிங்காக போகலாம், அவர் அந்த சென்டிமெண்ட் ஃபன்னுக்காக போகலாம் தாராளமாக. வில்லன் கேரக்டர் இந்த த்ரில்லிங்ன்றவாங்களே, இந்த பேய் படம்ன்ற மாதிரி பேய் படம் அவ்வளோ இல்லை ப்ரோ.
நைட்ல இருந்து இன்னும் தூங்க கூட இல்ல. மூணு மணிக்கு ஷோ முடிச்சுட்டு வந்து இன்னும் போல. படம் ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரோட ஆக்டிங், அவரோட கட் அவுட்டுக்காக தான் இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு காமெடி ஃபன்னா இருக்கணும், அவரோட டைமிங், இந்த பழைய பிரபாசா வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், கொடுத்துட்டாரு. அவரோட பெஸ்ட் இல்ல, அவரோட தாண்டியே கொடுத்துட்டாரு. கை கால் உடஞ்சி எல்லாத்தையும் மிஞ்சி போயும் கொடுத்துட்டாரு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. டைரக்ஷன்ல தான் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அண்ட் மியூசிக் டைரக்ஷனும் எங்கேயும் மிஸ் பண்ண மாதிரி தோணுச்சு. அவர் தமன் எல்லாருக்கும் போன வருஷம் எல்லாருக்கும் சூப்பரா போட்டாரு, ஓஜிக்கும் போட்டாரு, எல்லாத்துக்கும் போட்டாரு. எங்களுக்கு வந்து இது போடணும் அப்படின்ற மனசுல போட்டு போன மாதிரி இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏதோ ஹாஃப் ஹார்ட்டடா அவரும் போட்ட மாதிரி இருந்தது, எங்களுக்கும் மனசு ஏத்துக்கவும் இல்லை. பட் ஆனால் விஎஃப்எக்ஸ்ல இருந்து எல்லாமே மிச்ச கே கேஷ்ல யாருமே வந்து ஜென்ரலா ஏதாவது ஒரு படத்துல வீக்லிங்ஸ் இருப்பாங்க, இவங்க அப்படி நடிக்கல இப்படி நடிக்கல, அதுல யாருமே சொல்ற ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்தாங்க. அண்ட் பிரபாஸ் கேரக்டர் அப்படின்னு பார்த்தா நடிச்சது அவர் பெஸ்டா இருந்தது. பட் கேரக்டர் வந்து ரொம்ப வேகா கொடுத்த மாதிரி இருந்தது. ரொம்ப அவர் கேரக்டர் இன்டெப்ட் போகாம வெறும் அவங்க பாட்டிக்காக அவர் பண்ண மாதிரி இருந்தது. அவர் நடிச்சதை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நல்ல நல்ல ஆக்ஷன், இதுலயே ஆக்ஷன் இருந்தது. அண்ட் our action பார்த்தா அப்படின்னா நான் அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவர் காமெடியும் நான் பார்த்திருக்கேன். ஆனா இது அவர் எஃபர்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த காமெடியும் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அந்த பழைய பிரபாஸ் மாதிரி இருந்தது.